கரண்டி போதும் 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 அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிடவே முடியாது. அப்ப என்ன இருக்கு பிரயோஜனம் என்ன இருக்கு? அதனால நோய் எதுக்கு கிருமி நாசிகள் சாகணுங்கிறதுக்கு அந்த காலத்துல மக்கள் பண்ணாங்க. ஒரு விசேஷம்னா வேப்பந்தழையை கொண்டாந்து அது அது கிருமி ஒழிக்கக்கூடிய விஷயம். இப்ப யாராவது சாணத்தை பெண்கள் கையில தொடுறாங்களா? யாரும் தொடர சாணத்தை பார்த்தாலே எட்ட கால் எடுத்து எட்ட வச்சுட்டு போயிடுவாங்க. அதனாலதான் நோய்கள் அதிகமாக பரவுது. ஆனாலும் மக்கள் நோய் இல்லாம எல்லா இடத்துலையும் மருத்துவமனை இருக்கு. தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னா திட்டக்குடி தொகுதியில் தான் இருக்கு. திட்டக்குடியில மருத்துவமனை இருக்கு, பெரிய தாலுகா மருத்துவமனை. தொழுதூர்ல இருக்கு, கணபதி குறிச்சியில இருக்கு, தொழாறுல இருக்கு, ஆவட்டியில இருக்கு, கீரனூர்ல இருக்கு, கழுதூர்ல இருக்கு, சிறுப்பாக்கத்துல இருக்கு, மங்களூர்ல இருக்கு, சிறுமங்கலத்துல இருக்கு. இத்தனை மருத்துவமனை இந்த திட்டக்குடியில மட்டும்தான் இருக்கு. ஒரே நாள்ல மூணு ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தாங்க நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. கழுதூர், சிறுப்பாக்கம், சிறு ஒரே நாள்ல மூணு மருத்துவமனை இந்த தொகுதியை திறந்தேன் கலைஞர் ஐயா இருக்கும்போது. எதுக்கு சொன்னா அந்த அளவுக்கு நோய் இல்லாம கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலும் நம்ம முதல் வருது, அதாவது விழிப்புணர்வு இல்லாம அதுல அதாவது உடல்ல தேவையில்லாத ஒரு அழுக்கு இருந்தா அதுதான் நோயை உருவாக்குறது. அதனாலதான் நம்ம முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்காருன்னா, எல்லாம் சொன்னாங்க ஐம்பது டாக்டர் வந்திருக்காங்க, எல்லா டாக்டரும் வந்திருக்காங்க. கண்ணுக்கு பார்த்துக்கலாம், காதுக்கு பார்க்கலாம், மூக்குக்கு பார்த்துக்கலாம், நுரையீரல். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே மூச்சு வாங்கிட்டே இருப்பார். என்ன பண்ண முடியும்? அதுல அதுக்கும் மருத்துவம் இருக்கு அவனை சரி பண்றதுக்கு. ஆகவே இப்படிப்பட்ட பல்வேறு நோய்களுக்கு எந்த மருத்துவமனைக்கும்
ரஞ்சிதா போயிட்டீங்களா? அடுத்து மக்களை தேடி மருத்துவ. அடுத்தது விஜயா ஆனந்தன்.
இவர்கள் நம்மளுடைய நகரத்திற்கும் அருணா சர்க்கரை பள்ளிக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்த சேர்த்தவர்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கரவொலி எழுப்பி அவர்களை பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொழிலாளர் நலத்துறை சார்பாக.